வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். இன்னைக்கு நிலையில நிறைய பேருக்கு திருமண வரம் வந்து தள்ளி போயிட்டே இருக்கிறவங்கள தான் நம்ம நிறைய பேரை பார்க்க முடியுது. திருமண பாக்கியம் ஏன் தள்ளி போகுதுன்றது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. சில பேரை ஜாதகத்துல போய் பார்க்கும்போது முன்னோர் சாபம், முன்னோர்கள் செய்த ஒரு தீவினை காரணமாக இந்த தடை ஏற்பட்டிருக்கு, ஜாதக ரீதியாக இந்த மாதிரியெல்லாம் தோஷம் இருக்கு அப்படின்னு சொல்றதை நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். இப்போ இந்த திருமண பாக்கியம் வந்து ஒரு தடைகள் இருந்தாலும் முன்னோர் சாபங்கள் இருந்தாலும் இது நிவர்த்தி ஆகணும், இது சரியாகணும், எங்களுக்கு வந்து நாங்க ஜாதகத்துல சொன்ன நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டோமா, ஆனாலும் திருமணம் தடையாவே தான் இருக்கு, எங்களுக்கு ஏதாவது ஒரு வழிகாமிங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டவங்களுக்காக ஒரு அற்புதமான விஷயம். நீங்க எங்கேயும் ஓடி போய் எங்கேயும் போய் எந்த ஒரு விஷயமும் பண்ண வேணாம். நான் சொல்லக்கூடிய ரெண்டே ரெண்டு ஒரு வழிபாடு மட்டும்தான். இந்த வழிபாட்டை பண்ணும்போது உங்களுக்கு எப்படிப்பட்ட முன்னோர் சாபமா இருந்தாலும் சரி, இல்ல உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய தோஷங்களா இருந்தாலும் சரி, இல்ல செவ்வாய் தோஷம் நிறைய சொல்றாங்க, தார தோஷம் செவ்வாய் தோஷம் ஜாதகத்துல நிறைய சொல்லுவாங்க. இப்படி எதுவாக இருந்தாலுமே அது உடனடியாக சரியாகக்கூடிய ஒரு அற்புதமான ப ஒரு வழிபாட்டு முறை தான். அதுல முதல் விஷயம் திருச்செந்தூர். திருச்செந்தூர் முருக பகவான ஒரு நாளைக்கு திருச்செந்தூர்ல அமைதியா போய் உட்கார்ந்து பாருங்க, எத்தனை எத்தனை திருமணங்கள் நடக்குது அப்படின்னு. அந்த தலம் அதற்கு பிரசித்தி பெற்ற ஸ்தலம். நீங்க ஒண்ணும் பண்ண வேணாம். அதிகாலையில, அதாவது த திருமண தடை இருக்கக்கூடியவங்க ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில அந்த ஆலயத்துல இருக்கிற மாதிரி போங்க. போய் கடல்ல முங்கி குளிச்சுட்டு அதே ஈரத்துணியோடு ஐயாவுக்கு வஸ்திரம் மாலை எல்லாம் எடுத்துட்டு போய் ஒரு அர்ச்சனையை பண்ணிட்டு நீங்க பாட்டுல வீட்டுக்கு வந்துருங்க. இதே போல ஒரு மூணு ஞாயிற்றுக்கிழமை செஞ்சீங்கன்னா போதும், எப்படிப்பட்ட தோஷம் தடைகள் எதுவாக இருந்தாலும் அது தகர்த்தெறியப்பட்டு உடை தெரியப்பட்டு வரன் வந்து உடனே அமைஞ்சிடும். வேற எந்த பரிகாரமும் தேவையில்லை. இந்த ஒரு வழிபாடு. அடுத்து இன்னொரு வழிபாடு, இதை விட இந்த வழிபாட்டை விட அது ரொம்ப ஒரு விசேஷமான வழிபாடு, கைமேல் உடனே பலன் கொடுக்கக்கூடிய வழிபாடு. அப்படி என்ன? பைரவர் வழிபாடு. பைரவர் ஆலயத்துக்கு சென்று ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து எப்பெல்லாம் போக முடியுதோ, நாள் கணக்கெல்லாம் கிடையாது, தினமும் போக முடிஞ்சா தினமும் போய்க்கலாம். போய் காலையில போய் அவருக்கு ஒரு அழகா ஒரு விளக்கேத்தி வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா போதும். இந்த வழிபாடை நம்ம வந்து இருபத்தோரு நாள், பதினோரு நாள், இல்ல மூணு மாசம் இப்படி நம்ம கணக்குல எடுத்துக்கிட்டு கூட தினமும் பண்ணும்போது பண்ணலாம். இல்ல வாரம் பண்றோம் அப்படின்னா ஒரு மூணு மாசம் கணக்கு வச்சுக்கலாம். ஆனா மூணு மாசம்னு நம்ம செய்யக்கூடிய கணக்குல நம்ம முதல் முறை வழிபாடு ஆரம்பிக்கும் போதே பைரவர்கிட்ட நிறைய பேருக்கு இந்த தடைகள் நிவர்த்தி ஆயிருக்கு. அந்த மாதிரி ஒரு கைமேல் பலன் கொடுக்கக்கூடிய அற்புத ஒரு வழிபாடு. ஒண்ணுமே இல்லை, பைரவருக்கு வஸ்திரமா அபிஷேகமா அர்ச்சனையா எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு விளக்கு மட்டும்தான். நல்லெண்ணெய் ஊத்திட்டு ஒரு விளக்கு போய் ஏத்தி வைக்க போறோம். இது மட்டும்தான். நீங்க எல்லா பைரவர் ஆலயத்திலும் விளக்கேத்துறதுக்கு அங்க ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அவர் விரும்புறது அது ஒண்ணுதான். ஆக இந்த மாதிரி திருமணங்கள் தள்ளி போகக்கூடியவங்க பைரவ வழிபாடு. அப்படி பைரவருக்கு விரதம் இருந்து இந்த வழிபாடை பண்ணும்போது இந்த தண்ணி அடிக்கிறது, தவறான பழக்க வழக்கங்கள் இருக்கிறது, இதெல்லாம் வந்து கைவிட்டுட்டு நம்ம அந்த பைரவரை வழிபாடு பண்ணணும். இல்லைன்னா தண்டனை நமக்கே திரும்ப வந்துடும். என்னென்ன காலமெல்லாம் திருமணம் ஆகாத மாதிரி எல்லாம் கூட நடந்து போயிடும். பைரவர் வழிபாடு பண்ணும்போது ரொம்ப கவனத்தோட ஒழுக்க முறையில போய் வழிபாடு பண்ணணும். அடுத்து முக்கியமா இருக்கக்கூடியது இந்த வேலை கிடைக்கணும். நிறைய பேர் இன்னைக்கு இளைஞர்கள், நிறைய பெண்கள் எல்லாம் எவ்வளவோ டிகிரி எல்லாம் படிச்சுட்டு வேலை இல்லாம, படிப்புக்காக வாங்கிய கடனை அடைக்காம ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப அதிகமான பேர். அப்படிப்பட்டவங்களுக்கு வேலை கிடைக்கணும். நாங்க நிறைய பரிகாரம் பண்ணிட்டோம்மா, நிறைய ஆலயங்கள் போயிட்டோம், ஆனாலும் வேலை கிடைக்க மாட்டேங்குதும்மா அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு நம்ம என்ன வேலைக்காக நினைக்கிறோமோ அதே வேலை கையில வந்து கிடைக்கிற மாதிரியான ஒரு அற்புதமான பரிகாரம். அது என்னன்னு தெரியுமா? இது ஒரு வழிபாடு முறைதான். வழிபாடு மூலமா தான் நம்ம வந்து தடைகளை தகர்த்தெறிகிறோம். திருவாரூர்ல இருக்கக்கூடிய திருக்கொள்ளிக்காடு அந்த ஊர்ல பாத்தீங்கன்னா ஈஸ்வரர் ரொம்ப ரொம்ப அற்புதமா உயிரோட்டமா சுயம்பாக அக்னீஸ்வரராக அந்த ஆலயத்துல வீற்றிருக்காரு. அதே இடத்துல சனீஸ்வர பகவானும் அங்க வீற்றிருக்காரு. அங்க இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான பொங்கு சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சனீஸ்வர பகவான் எங்கேயும் இல்லாம கையில பாத்தீங்கன்னா உழவு அடிக்கிறது, உழவு உழுவாங்க இல்லையா, அதை வந்து கையில வச்ச மாதிரி காட்சி கொடுப்பாரு. எங்கேயும் இல்லாம அந்த ஆலயத்துல முருகனும் பாத்தீங்கன்னா கையில் வில்லோடு வித்தியாசமான ஒரு கோலத்துல காட்சி கொடுப்பாங்க. அந்த ஆலயத்துக்கு போய் அக்னீஸ்வரருக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒரு வஸ்திரம், ஒரு மாலை, அவ்வளவுதான். ஆஹ் வேற வேற மாதிரி வந்து அர்ச்சனை பண்ணணும், வேற எந்த வழிபாடும் இல்லை. ஒன்னே ஒண்ணுதான், அவருக்கு பட்டு எடுக்கணும், மாலை வாங்கணும். இதை மட்டும் எடுத்துட்டு போய் ஐயாவுக்கு போட்டு நீங்க வழிபாடு பண்ணிட்டு பொங்கு சனியவும் வழிபாடு பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு எப்படிப்பட்ட தோஷத்தினாலையும் இந்த வேலை கிடைக்காத தடை இருந்துச்சுன்னா உடனே நிவர்த்தி ஆயிடும். வேலை கை மேல நம்ம ஆசைப்பட்ட வேலை வந்து கிடைக்கும். ரொம்ப அற்புதமான விஷயம் இல்லை? அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம், நிறைய பேர் இன்னைக்கு சொத்து பிரச்சனைகளால, ஆஹ் கணவன் மனைவி பிரச்சனைகளால, இந்த கோர்ட்டு கேஸ் சம்பந்தமான பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா நிறைய அனுபவிச்சுட்டு இருக்காங்க. கோர்ட்டுக்கு அலையவே முடியலமான்னு கஷ்டப்படுறவங்க நிறைய பேர். அவங்களுக்கு ஒரு எளிய பரிகாரம் ஒண்ணுமே இல்லை, நம்ம வாராகி அம்மன் வழிபாடு தான். வாராகி அம்மனுக்கு ஒரு ஒன்பது ஆஹ் பஞ்சமி அன்று அம்மாவுக்கு மஞ்சள் அரைச்சு அவங்கள குளிர வச்சு நம்ம பூஜை பண்ணோம் அப்படின்னா கை மேல் பலன் கொடுக்கும். கண்டிப்பாக கோர்ட்டு கேஸ் பிரச்சனையிலிருந்து நமக்கு சாதகமான தீர்ப்பு ரொம்ப சீக்கிரத்திலேயே கிடைக்கும். இதை நான் நிறைய இடத்துல சொல்லியிருப்பேன். எங்கெல்லாம் அநீதி இருக்கோ, எங்கெல்லாம் வந்து உங்களுக்கு மன கஷ்டம், மன பாரத்தை கொடுக்குறாங்களோ அங்க உங்களுக்கு தேவைப்படுவது வாராகினுடைய பேரருள். அந்த மாதிரி ஒரு ஒன்பது பஞ்சமிக்கு நீங்க அம்மாவை மஞ்சள் அரைச்சு அழகா அவளை குளிர வச்சுட்டு வந்து பாருங்க, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை உடனே முடியும். இன்னைக்கு இந்த ஒரு அற்புதமான பதிவு உங்களோட பகிர்ந்துகிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. செஞ்சு பாருங்க, கை மேல் பலன் கொடுக்கும். நன்றி.